பஸ்மாசுரன் கதை தொடங்க போகிறேன். இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. முன்னொரு காலத்தில் பஸ்மாசுரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் மிகவும் பலசாலியாகவும் வலுவானவனாகவும் இருந்தான். ஆனால் அவன் ஒரு முட்டாளாக இருந்தான். ஒரு நாள் அவன் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் யோசித்து கொண்டே நடந்தான். நான் எப்படியும் ஒரு சக்தி வாய்ந்த அரசனாக வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு குறுக்கு வழியை நாட வேண்டும் என்று நினைத்தபடியே நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த வழியாக நாரதர் வந்து கொண்டிருந்தார். நாராயண நாராயணா என்று நாரதர் கூறினார். அவரிடம் பஸ்மாசுரன் கேட்டான், நான் சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் என்னை விட சக்தி படைத்த அரசர்கள் என்னை தோற்கடித்து விடுவார்கள். ஆதலால் உலகில் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக மாற நான் என்ன செய்ய வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டான். நாரதர் அதற்கு, நீ சிவபெருமானை நினைத்து தவம் செய், அவர் நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுவார் என்று கூறிவிட்டு சென்றார். பஸ்மாசுரன் நாரதரை வணங்கிவிட்டு தவம் செய்வதற்காக சென்றான். அடர்ந்த காட்டில் அமைதியான ஒரு இடத்தை கண்டுபிடித்து ஒரு அரச மரத்தின் அடியில் தவம் செய்ய அமர்ந்தான். பல ஆண்டுகள் சென்றன. அவன் தவத்தை கைவிடவில்லை. இறுதியில் சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். பஸ்மாசுரா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். இறைவா, எனக்கு மரணமே வரக்கூடாது என்ற வரம் வேண்டும் என கேட்டான். பூமியில் பிறந்தால் அனைத்து உயிர்களுக்கும் மரணம் என்பது வரும். அது இயற்கை நியதி. ஆதலால் நீ வேறொரு வரம் கேள் என்று சிவபெருமான் கூறினார். அப்படியானால் நான் யார் தலையில் வலது கையை தொட்டாலும் அவர்கள் எரிந்து சாம்பலாகி விட வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்றார். உடன் பஸ்மாசுரன் சிவபெருமானின் தலையில் கையை வைக்க எண்ணினான். சிவபெருமான் இருக்கும் கைலாயம் முழுவதும் தனக்கு கிடைத்துவிடும் என்று நினைத்து சிவபெருமானின் தலையில் கையை வைக்க முயன்றான். சிவபெருமான் உடனே ஓடத் தொடங்கினார். சிவபெருமானே, நில்லுங்கள் நில்லுங்கள் என்று கூறி துரத்தத் தொடங்கினான். சிவபெருமான் நாராயணரை வேண்டினார். நாராயணா, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கூப்பிட்டார். பஸ்மாசுரன் சிவபெருமானின் பின்னால் ஓடி வந்து கொண்டிருந்தான். திடீரென ஒரு அழகிய பெண்மணி பஸ்மாசுரன் வரும் வழியில் நின்றாள். அவள் அழகில் மயங்கி பஸ்மாசுரன் அங்கே நின்றான்.
அழகிய பெண்ணே, நீ யார் என்று கூறு. அவள் கேட்டாள், நீங்கள் யார்? நான் பஸ்மாசுரன். உன் பெயர் என்ன? நான் மோகினி என்று கூறி மோகன சிரிப்பு சிரித்தாள். பஸ்மாசுரன் கேட்டான், நீ என்னை திருமணம் செய்வாயா என்று கேட்டான். மோகினி கூறினாள், நான் ஒரு நடனகுமாரி, ஆதலால் நீங்கள் என்னுடன் நடனமாட வேண்டும். அதற்கு பஸ்மாசுரன், ஐயோ, எனக்கு நடனமாடத் தெரியாதே என்று கூறினான். நான் கூறித் தருகிறேன், அதுபோல நீங்கள் நடனமாடுங்கள் என்று அவள் கூறினாள். அவள் நடனமாடுவதை பார்த்து அதுபோல பஸ்மாசுரனும் நடனமாடத் தொடங்கினான். அவன் அந்த நடன அசைவில் அனைத்தையும் மறந்து ஆடிக்கொண்டிருந்தான். அப்போது அவள் தலையில் கை வைத்து ஆடினாள். பஸ்மாசுரனும் தன் தலையில் வலது கையை வைத்து ஆடத் தொடங்கினான். அவன் எரிந்து சாம்பலாகி விட்டான். சிவபெருமான் மோகினியின் முன்பு தோன்றினார். மோகினி நாராயணனாக மாறினார். நன்றி நாராயணா என்று சிவபெருமான் வணங்கினார். சிவபெருமானே, யாருக்கு வரமளித்தாலும் யோசித்து அளியுங்கள் என்று கூறி நாராயணர் மறைந்தார். சிவபெருமான் நிம்மதியுடன் தன் இடத்திற்கு சென்றார். அதிக ஆசை பஸ்மாசுரனுக்கு ஆபத்தாக முடிந்தது. நன்றி, வணக்கம்.